ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆகஸ்ட் மாதம் இறுதி சனிக்கிழமையிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்குவதாக. பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு நற்செய்தி வாயிலாக ஒரு உவமையை கூறுவதை நாம் பார்க்கின்றோம். மிகவும் அழகாக சொல்லுகின்றார். அவர் அவருடைய திறமைக்கு ஏற்ப அவர் அந்த தினாரியத்தை கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். 5 பெற்றவர் அதை அவருடைய கடின உழைப்போடு இன்னும் 5 ஈட்டுகின்றார். 2 பெற்றவர் இன்னும் அதிக கடின உழைப்போடு அவர் இன்னும் மிகுதியாக 2 பெறுகின்றார். 1 பெற்றவரோ அதை எதுவும் செய்யாமல் அதை திரும்பி கொண்டு வந்து கொடுப்பதை பார்க்கின்றோம். மிகவும் அழகாக சொல்கின்றார். அவர் அவருடைய திறமைக்கு ஏற்ப அது கொடுக்கப்பட்டது. ஆகவே திறமை உள்ளவர்கள் தங்களுடைய கடின உழைப்போடு அதை பாடுபட்டு அவர்கள் அதை பெருக செய்வதை நாம் பார்க்கின்றோம். லூயிஸ் ஈவ்லி என்பவர் சிறு வயதிலேயே நோயினால் அவதிப்படுகின்றார். அவரை அவருடைய பெற்றோர்கள் மருத்துவமனைக்கு எடுத்து செல்கின்றார்கள். பல மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்ட பிறகும் அவர் போலியா நோயினால் அட்டாக் செய்து அவருடைய காலானது செயலற்று போகின்றது. ஆகவே அனைத்து மருத்துவரும் அவரை பார்த்துவிட்டு, இவரால் இனிமேல் எழுந்து நடக்க முடியாது, ஆகவே இவர் எங்கு சென்றாலும் வீல் சேர் மூலமாக தான் இவர் செல்ல முடியும் என்று மருத்துவர்கள் கூறிவிடுகின்றார்கள். இந்த லூயிஸ் என்பவர் தன்னுடைய கடின உழைப்பினால் ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்து அவர் மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கின்றார். இறுதியாக நல்ல முறையில் நடக்க ஆரம்பித்து 1964ஆம் ஆண்டு மற்றும் 1968ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக்கிலே ஹை ஜம்பிலே தங்க பதக்கத்தை வென்றிருக்கின்றார். பிரியமானவர்களே, இது எதை குறிப்பிடுகின்றது என்று பார்க்கையிலே, முடியாத என்று மருத்துவரால் கைவிடப்பட்டும் இந்த லூயிஸ் என்பவர் தன்னால் முடியும் என்கின்ற அந்த திறமையை பயன்படுத்தி கடின உழைப்போடு தன்னுடைய சொந்த முயற்சியோடு அவர் நடக்க முயன்றார். தங்க பதக்கத்தை வென்றார். பிரியமானவர்களே, இன்று நம்மளுக்குள்ளும் நாம் முடியாத என்கின்ற ஒரு கோட்டையை கட்டியிருந்தால் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முடியும் என்கின்ற அந்த திறமையை ஏற்கனவே நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த திறமையை நாம் பயன்படுத்தி அந்த கோட்டையை தகர்த்தெறிய நாம் முயற்சி செய்ய வேண்டும். எனவே இந்த நேரத்திலே நம்மால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நம்மால் முடியாதது என்று ஏதாவது இருந்தால் அவை அனைத்தையும் நம்முடைய பாதுகாவலை அன்னை பாத்திமா அன்னையின் உள்ளத்திலே, அன்னை பாத்திமா அன்னையின் கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற போது நிச்சயம் நம்முடைய பாத்திமா அன்னை அவர்கள் பரிந்துரை செய்து நமக்கு முடியும் என்கின்ற ஒரு காரியத்தை கை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக கொண்டாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமென்.